என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் 29ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு கொப்பளிக்கும் உற்சாகம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வசனங்கள் வரை. கொப்பளிக்கும் உற்சாகம். நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது. ஆதியாகமம் 41:9. ஆதியாகமம் 40ஆம் அதிகாரத்தில் 2 சொப்பனங்களும் அவற்றின் அர்த்தங்களும் சொல்லப்பட்டுள்ளன. அதேபோல் 41ஆம் அதிகாரத்திலும் 2 சொப்பனங்களும் அவற்றுக்கான அர்த்தங்களும் சொல்லப்பட்டுள்ளன. அந்த சொப்பனங்கள் அவற்றை கண்ட மனிதர்களின் வாழ்வோடு தொடர்புடையவை. அவை இன்று நம் வாழ்க்கைக்கு உதவுவதை விட அவற்றோடு தொடர்புடைய சில காரியங்கள் நமக்கு உதவும். பானபாத்திரக்காரன் சிறையில் இருக்கும்போது கண்ட சொப்பனத்தின் பொருளை கூறிய யோசேப்பு, அந்த பானபாத்திரக்காரன் விடுதலையாகி வாழ்வடையும் போது தன் விடுதலைக்காக அவன் ராஜாவிடம் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். ஆனால் பானபாத்திரக்காரன் அதை மறந்து போனான். 2 ஆண்டுகளுக்கு பின் அரசனே சொப்பனங்கண்டு அதன் அர்த்தத்தை அறிய முயன்றபோது அதிலும் எகிப்திலுள்ள மந்திரவாதிகளாலும் சாஸ்திரிகளாலும் சொப்பனங்களின் பொருளை சொல்லக்கூடாமற் போன போது பானபாத்திரக்காரன் தான் மறந்து போன குற்றத்தை உணர்கிறான். உடனே அரசனிடம் யோசேப்பை குறித்து சொல்கிறான். அது நற்பயனை விளைவிக்கிறது. எனவே ஒரு தவறு செய்து எவ்வளவு காலமானாலும் அது நம் மனதில் உணர்த்தப்படும் போது பரிகாரம் தேட வேண்டியது நல்லது, அவசியமானது. பார்வோன் மன்னன் சொப்பனத்தை கூறி அதன் பொருளை அறியும் பொருட்டு யோசேப்பை அழைத்தபோது யோசேப்பு காவற்கிடங்கிலிருந்து வருகிறான். எப்படி வருகிறான் பாருங்கள். சவரம் பண்ணி கொள்கிறான், வேறு வஸ்திரம் தரித்து கொள்கிறான். ஏற்கனவே வாழ்க்கையில் பலத்த பல அடிகள் வாங்கினவன் படுகுழியில் போடப்பட்டு பின் அடிமையாக விற்கப்பட்டு பின் வீண் பழி சாட்டப்பட்டு பல ஆண்டுகள் சிறை கைதியாய் இருந்த யோசேப்பு இனி எனக்கு ஒரு நன்மை நடக்குமோ என்று சோர்ந்து போகவில்லை. எந்த நேரத்திலும் ஆண்டவர் தன் வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சியை தரக்கூடும், ஏற்றம் தரக்கூடும் என்ற நம்பிக்கை அவனுக்குள் இருந்திருக்கிறது.
அதனால் புதிய பொலிவோடு மன்னனுக்கு முன் சொப்பனம் பொருள் கூற வருகிறான். ஆகவே எத்தனை முறை நேர்முகத் தேர்வுகளில் தோற்றிருந்தாலும் சோர்ந்து போக வேண்டாம். எத்தனை மாப்பிள்ளைகள் வந்து பார்த்துவிட்டு பதில் சொல்லாமல் போயிருந்தாலும் பேதுரு சொன்னபடி கர்த்தரின் பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். உற்சாகமாயிருந்த யோசேப்பை ஏற்ற காலத்தில் உயர்த்துகிறது போல உங்களையும் உயர்த்துவார். ஆண்டவர் அனைத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்கிறார். ஆண்டவர் அனைத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்கிறார். ஜெபம். தேவனே, என் மறதி நோயை அகற்றி போடும். நான் மறந்து போனாலும் ஏற்ற காலத்தில் தேவையானவற்றை எனக்கு நினைவுபடுத்தும். நன்றியை மறவாதிருக்க அருள் செய்யும். ஆமேன்.